பாகம் 6 இது வந்து. ஸோ இன்றைக்கி நல்லாவே ஒரு க்ரோத் வந்திருக்கு நெல்லில். இன்றைக்கி நம்ம ஆக்சுவலாக பொடி தான் வந்து போட போகிறோம். ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை தெரியும். அப்புறம் இப்போ எனக்கு முன்னாடி ஒரு மூட்டை வச்சுருக்கோம். இன்றைக்கி என்ன பொடி போட போகிறோம், எத்தனை மூட்டை போட போகிறோன்றதை சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். போன தடவைக்கும் அந்த தடவைக்கும் நல்லாவே எவ்வளோ க்ரோத்தாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த தடவை நம்ம அதை பார்க்கும்போது கண்டிப்பாக பயிர் வச்சிடும் நெல். எப்பயுமே ரொம்ப ரேராக 1-2 வச்சுருக்கோம், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது இப்போனா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம யூரியா பொடி தான் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு 5 மூட்டை வரையும் வாங்கியிருக்கோம். ஸோ ஒரு குண்டுக்கு ஒரு 3 சட்டி அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லா குண்டுக்குமே இப்போ 3 3 சட்டி போட்டு ஈக்குவல் பண்ணிடணும் அந்த 5 மூட்டையை. ஸோ இன்றைக்கி நானும் சேர்ந்து போட்டுட்ருக்கேன் ஆன்லைன்னு. சரி வாங்க பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா எது ரொம்ப பெரிய தொல்லையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கப்புல் தான் வந்து பெரிய தொல்லையாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஃபெர்டிலைஸ் கடையில் வந்து நம்ம போய் கேட்குறோம், இந்த புல்லுக்கு வந்து மருந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே கொடுக்குறாங்க. நம்ம அந்த பொடியெல்லாம் கலந்து ஆக்சுவலாக இது முளைக்கூடாதுன்னு போடுறோம். ஆனால் திருப்பி திருப்பி இது வந்து முளைச்சி முளைச்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காட்டினேன் உங்களுக்கு, ஃபுல்லாக இடத்துலையுமே முளைச்சிருக்கு இப்போ. ஸோ இதுக்கு வந்து என்ன பொடி என்ன மருந்து போட்டால் இது வந்து முளைக்காதுன்றதை தெரிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் தெரிஞ்ச அப்படி எனக்கு முன்னாடி தெரிஞ்ச இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி தெரிஞ்சாலும் நானும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ எத்தனை பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றதை நீங்களும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிரச்சனைக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். வேணுமா அவங்க சொல்கிறாங்க, ஆனால் அந்த மருந்து போட்டாலுமே இது போக மாட்டேங்குது. ஸோ நம்ம மக்கள் வந்து நம்மளுக்கு இருக்க நோய்க்கே மருந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருக்காங்க. இதில் எங்கிட்ட எதுக்கு வேறு மருந்து கண்டுபிடிக்க அப்படின்றீங்களா?
தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ நிற்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து புல்லு தான். ஆக்சுவலாக சிங்க புல்லு தான் வந்து முளைச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து சிங்கப்புல். ஆக்சுவலாக எல்லா இடத்துலையும் முளைக்காமல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து முளைக்குது. இது எதனால வந்து முளைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துல ஏற்கனவே உழுது பரம்படிச்சு அப்புறம் தான் வந்து விதை போடுறோம். ஸோ அதில் வந்து இந்த பிரச்சனை இருக்காது. அப்புறம் எதில் இந்த பிரச்சனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விதை வாங்குறோம்ல, விதை வாங்கி போடும்போது அந்த விதை கூடயே வந்து ஆக்சுவலாக அது வந்து முளைக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க அப்பா. ஸோ அந்த விதை கூடயே முளைக்குது. அது ஏன் அந்த பிரச்சனை இருக்குன்னு தெரில. பார்க்க மாறு முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ எல்லா பொடியும் போட்டு முடிச்சாச்சு. நம்ம இங்கே ஒரு குழியில் போட்டாச்சு அப்படியே. இப்போ நம்ம யூரியா போட்டிருக்கோம். 3 குண்டுக்கு ஒரு மூடை மாதிரி பார்த்து மொத்தம் 15 குண்டு, அந்த மேலே ஒரு 2 குண்டு இருக்கும் நம்மது, அதையும் சேர்த்து அப்போ 5 மூடையாச்சு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடி தண்ணி மருந்து அடிச்சிருக்கோம். இந்த பூச்சிகள்லாம் வந்து இது பண்ணுறதுக்காக மருந்து அடிப்போம்ல, தண்ணி மருந்து. அன்னைக்கு என்னால் வர முடியல, ஸோ அதை எடுக்க முடியல. அந்த மருந்து அடித்து முடிச்சு ஒரு 10 நாளில் வந்து நம்ம இப்போ இந்த யூரியா போட்டிருக்கோம். இதுக்கடுத்து இன்னும் எத்தனை பொடி போடணுன்றது தெரில. ஸோ அந்த சிங்கப்புல்லு பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகே, அடுத்த பாகத்தில் பார்ப்போம். iam venky, bye.